இலங்கையின் நுவரெலியாவில் மரணத்தில் முடிந்த ponnar சங்க நாடகம். தமிழர்களின் பாரம்பரிய கலைகளில் ஒன்றான ponnar சங்க கூத்து மலையக மக்களால் தொன்று தொட்டு சித்திரை மாதத்தில் கடைபிடிக்கப்பட்டு வந்த ஒன்றாகும். பாரம்பரிய கலைகள் அழிந்து வரும் நிலையில் தமிழர்களின் கலைகலாசாரத்தினை பறைசாற்றும் இந்த கூத்துக்களில் ponnar சங்க நாடகமும் ஒன்றாகும். இந்த நாடகத்தினை nanuoya போலீஸ் பிரிவுக்குட்பட்ட டெஸ்போர்ட் பகுதியில் நேற்று முன்தினம் இரவு ஆரம்பித்து நேற்று காலை நிறைவை எட்டியுள்ள நிலையில் ponnar சங்கர் நாடகத்தில் பெரிய அண்ணன் கதாபாத்திரமேற்று நடித்த சதாசிவம் வயது அறுபத்தி மூன்று மூன்று என்ற நபர் அறுபது அடிக்கம்பத்தில் ஏறி மலர்கள் தூவி ஆசிர்வாதம் செய்யும் காட்சியினை செய்வதற்கு முற்பட்ட போது கால் தவறி வழுக்கி விழுந்து அந்த இடத்திலேயே மரணமடைந்த துர்பாக்கிய சம்பவம் ஒன்று ஏற்பட்டுள்ளது. குறித்த கலைஞனின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக nuwaraeliya வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் சம்பவம் தொடர்பான மேலதிக பரிசோதனைகளை nanuoya மற்றும் nuwaraeliya போலீசார் இணைந்து மேற்கொண்டு வருகின்றனர்.
அந்த மாதிரி போயிடுவாங்க. ஐயோ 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 ஐயோ, கொஞ்சம் இருங்க, வரேன். வாங்க போயிருவோம். ஐயோ, வாங்க போயிருவோம், வாங்க. கடவுளே, சரி, வாங்க போயிருவோம். வாங்க வாங்க போயிருவோம். ஆண்டவா, ஐயோ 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 ஐயோ.
மாமா.